Hi guys, welcome back to our channel.
சாமியே சரணமையப்பா.
நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அஸ்வின் சார் vlog பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சாமியே சரணமையப்பா.
அஸ்வின் சார் vlog பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கையை கூட நீட்ட முடியாது, எதுவுமே சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேன்.
சாமியே சரணமையப்பா.
அது இல்லாம
சாமியே சரணமையப்பா.
ரெண்டு மூணு vlog பார்த்துருப்பீங்க. இவ்வளோ சிரிச்ச மூஞ்சியோட அந்த மூணு vlogகுமே எடுக்கல.
சாமியே சரணமையப்பா.
ஏதோ எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கேன். ப்ளீஸ் சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சாமியே
காலையில நேற்று நைட்டே வந்து பார்த்துருப்பீங்க, நேற்று vlogல பார்த்துருப்பீங்க. மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து காலையில் அப்படியே கோயிலுக்கு கிளம்பி இங்கே வந்துட்டேன். கோயில் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு
சாமியே சரணமையப்பா.
நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து சமைக்க போகிறேன். அவங்க வந்து நேற்றும் ஹோட்டலில் சாப்பிட்டுருக்காங்க போல. காலையிலையும் ஹோட்டலு, மதியானமும் ஹோட்டலு, நைட்டு மட்டும் ஏதோ கிச்சடி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் தான் சமைக்க போகிறேன். என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் அப்படியே சொல்கிறேன். சாப்பாடு ஒயிட்
சாமியே.
ரைஸு, இந்த கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் எனக்கு செய்ய போகிறேன். அப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு சமைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பிடிச்ச ஃபஸ்ட்லாம் இதுதான் நான் செய்வேன் அப்படின்றவேன். இப்போ என்னால் கேட்க முடியல, சொல்ல முடியல.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சாமியே சரணமையப்பா.
ஓகே, போய் சமைப்போம். சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அரிசி ஊற வச்சாச்சு. பருப்பும் வந்து ஓரளவுக்கு ஊறிடுச்சு. விசில் வைக்கணும். எங்கள் வீட்டில் அந்த மத்து தான் இல்லை, அதுதான் பிரச்சனை. ஒவ்வொரு டைமும் அதை வாங்கணும், வரும்போது கூட வாங்கணும்னு நினச்சேன், மறந்துட்டு வந்துட்டேன். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கிறேன். அவுமா வந்து இப்போ கூப்பிட்டாங்க. அவுமாவுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இதில் ஒரு மினி பிளாக் போட்டிருப்பேன், அந்த பாட்டிக்கு வந்து எல்லா பொருளும் வாங்கி காசு கொடுத்தது. அதில் வந்து நிறையா பேர் வந்து அவுமா வந்து உங்கள் அவுமாக்காக தான் நான் லைக் பண்ணுறேன், உங்கள் அவுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. இங்கே மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் சைடு, என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே எங்கள் அவுமாவை தெரியும். எப்படின்னா அவங்க வந்து ஒரு செம்ம ஜாலியான ஒரு பர்சன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்ட்ஸுனாலுமே அப்படியே ஜாலியாக, யாருனாலுமே அப்படியே ஜாலியாக பேசுறது, அவங்க ஃபேமிலியில் ஒன்றா அப்படின்னு நினச்சி பேசுவாங்க. அது இல்லாமல் இப்போ கூப்பிட்டா கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. நல்லா காமெடியும் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணாலே இந்த பின்னாடி பேக்ரவுண்டில் யாருன்னே தெரியாது, என் ஃப்ரெண்டுன்னு தெரியும்,
அவங்க பண்றது இருக்கட்டும், நீங்க எப்ப சமையல் பண்ணுவீங்க சுவாமி?
இந்த சமையல் செஞ்சுக்கிட்டே இருக்க சாமி.
காட்டுங்க சாமி, என்ன இது பிறகு என்ன பண்ணிருக்கீங்க காட்டுங்க. பேக் கேமராவில் காட்டுங்க எல்லாருக்கும். இப்போ வரைக்கும் என்ன சமைச்சிருக்கீங்க?
இப்போ வரைக்கும் இந்த வெங்காயம்லாம் அரிஞ்சிருக்கேன், வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். பருப்பு ஊற வச்சாச்சு, அரிசி ஊற வச்சாச்சு, புளி ஊற வச்சாச்சு. ஊறுறது மட்டும்தான் வேலை. ஊறுனா செய்ய வேண்டியதான்.
நீங்களும் அதே மாதிரி ஊறிட்டே இருங்க பொறுமையா. சரிங்க சாமி.
சரி, என் மினி பிளாக்ல எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு சாமி. நான் ஆல்ரெடி லைட்டே சொல்லியிருக்கேன், நீலாவும் சூப்பராக போட்டிருக்காங்க.
மினி பிளாக்
நல்லா
நான் வந்து சும்மா நார்மலாக சரி போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டேன். ஏன்னா ரொம்ப என் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாருஸ் லைஃப்ல சுத்தமாக போகிறதில்ல. ஃபர்ஸ்ட்டு கூட ஏதோ போயிட்டு இருந்துச்சு.
சாமி. அப்படியே இந்த பக்கம் வந்து பேசுங்க சாமி, வெளிச்சம் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் அறியறீங்களா? வேணாம் சாமி,
இல்லை இல்லை, அப்படியே பண்ணுங்க.
வேணாம் சாமி, வேணாம் சாமி.
அப்படியே
ஸோ வந்து ஃபர்ஸ்டெல்லாம் போகவே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னடா நமக்கு எதுவுமே போக மாட்டேங்க, அஸ்வின் சாரில் கூட போகுது, இதில் போக மாட்டேங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நான் மினி பிளாக் சும்மா ஸ்டார்ட் பண்ணேன். சரி போட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ். ஏன் அஸ்வின் ஒரே நாளில் மினி பிளாக், என் பர்த்டே மினி பிளாக் போட்டிருந்தேன். 2 lakhs கிட்ட போயிருந்துச்சு யூடியூப்ல.
அதுவே இப்போ அந்த 2 lakhs நாங்கள் ஷாக் ஆனோம்னா அப்போ பார்த்துக்கங்க அதுக்கு முன்னாடி இருக்கும் எப்படி இருந்திருக்கணும்.
எல்லாம் 40K 30K இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்லாம் ஃபுல்லாக மில்லியன் தான். ஃபர்ஸ்ட்டு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரீச்சில் இருந்துச்சு. அப்போ என்ன வீடியோ போட்டாலும் நார்மலாக போட்டாலே மில்லியன் வந்துடும். ஸோ அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு.
அதாவது நீங்கள் நினைப்பீங்கள்ல யூடியூப்லேருந்து பயங்கரமாக சம்பாதிக்க முடியும்ன்ட்டு. ஒரு வீடியோ மில்லியன் கிட்ட போனால் தான் எங்களால் ஒரு 100 200ன்னு மேலே பார்க்க முடியும்.
100 ரூபா மில்லியனுக்கு 100 ரூபா அந்த மாதிரி தான் வரும் மில்லியனுக்கே.
அந்த மாதிரி போனால் தான் பார்க்க முடியும். நாங்கள் அதனால தான் டெய்லி ஒரு வீடியோ போட்டு அதை எப்படியாவது ஒரு 10 வீடியோலையோ இல்லை 20 வீடியோலையோ மில்லியன் வர வரைக்கும். அஸ்வின் சாரில் அப்படி தான் வந்துச்சு. ஆனால் லவ்லி சாரில் அப்படி வரல. சாருஸ் லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வீடியோ கிட்ட போனால் தான் மொத்தமாக சேர்த்தா ஒரு மில்லியன் வியூஸ் கிட்ட கணக்கு வரும். அப்படி போயிட்டு இருந்துச்சு. இதில் அதில் ஒன்றும் அவ்வளோ பெரிய வருமானம்லாம் ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சும்மா நார்மலாக போட்டுக்கிட்டு இருந்தோம்.
இப்போ இத்தனை நாள் இப்போ எவ்வளோ மினி பிளாக் போட்டிருக்கேன் அஸ்வின்மா.
ம்
இப்போ வரைக்கும் ஒரு 5-6 மினி பிளாக் போட்டிருப்பேன். மொத்தமாக சேர்த்து 5-6 மினி பிளாக்கே சேர்த்து 700 ரூபா தான் வந்திருக்கு.
ம்
அத்தனை இது போட்டு 700 ரூபா கூட வரல. லென்த் வீடியோக்கும் சேர்த்துன்னு நினைக்கிறேன்.
லென்த் வீடியோ போடணும்.
லென்த் வீடியோக்கும் சேர்த்து 700 ரூபா, $7 வந்திருக்கு.
ஸோ யூடியூப் ஆரம்பித்தா நீங்கள் வீடு கட்டிடலாம், காரு வாங்கிடலாம், இடம் வாங்கிடலாம், இதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்படி சம்பாதிக்கணுமான்னு கேக்குறீங்க. நான் எப்படி சம்பாதிக்கணும்? வீடியோ போட்டதுக்கு நேற்றுலாம் கமெண்ட் இப்படி சம்பாதிக்கணுமா அப்படின்னு நான் நேற்று ஃபுல்லா பேசியிருந்தேன்.
இல்லை இல்லை, அதே மாதிரி நான் இன்னொன்று கேட்குறேன். இவங்க வீடியோ சாரி வீடியோக்காக கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு.
கத்தி
ஸோ வீடியோக்காக கொண்டு போய் நான் அவங்க அம்மா வீட்டில் வர்றதா இருந்தால் நான் மாலை போட்டிருக்க டைமில் கொண்டு விட மாட்டேன். நாங்கள் கண்டென்ட்டுக்காகவே நடுவில் சண்டை போட்டு கூட கொண்டு போய் விட்டுருக்கலாம் சாமி.
என்ன அது ஒரு கண்டென்ட். இப்போ நானும் சாருவும் சண்டை போட்டுக்கிட்டோம், அடிச்சுக்கிட்டோம், ரெண்டு பேரும் பிரிய போகிறோம் அப்படின்னு ஒரு கண்டென்ட் போட்டேன்னு வைங்களேன், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க. அவங்க வந்து ஒரு 5 நாள் அவங்க அம்மா வீட்லேயும், நான் 5 நாள் எங்கள் அம்மா வீட்லேயும், ரெண்டு பேருக்கும் சண்டை சண்டை விட்டு கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோ நாங்கள் அப்படி கண்டென்ட் கூட போடலாம். என்ன சம்பாதிக்கணும் என்ன இருந்திருக்கா அப்படிங்கிற யோசிச்சிருந்தோம் அப்படின்னா நாங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் வேணாம் சாமி. நாங்கள் மாலை போகிறதுனால அவங்க பீரியட்ஸ் அப்படிங்கிறதுனால தான் கொண்டு போய் விட்டோம் சாமி. நீங்கள் அதையுமே வீடியோக்காக பண்ணுறீங்கன்னு நினச்சி பேசிட்டீங்க, பரவாயில்ல சாமி.
அதுவுமே 2 நாள் எப்படி அங்க இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க போனேன்.
அதெல்லாம் நீங்கள் அதே மாதிரி
அதை வந்து எப்படி நீங்க வீடியோ எல்லாம் கிளாரிஃபை பண்ணவே முடியாது. நீங்க அதை வச்சு தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்படி சம்பாதிக்கணுமா, இப்படி சம்பாதிக்கணுமா?
அதெல்லாம் விடுங்க சாமி. அதாவது இப்படி சம்பாதிக்கணுமா, ஆடை வச்சு சம்பாதிக்கணுமா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்களே. அப்படி உங்களுக்கு ஃபோனில் பார்க்கணுமா மற்றவங்க ஆடுறதுன்னு நாங்களும் திருப்பி கேட்கலாம்ல சாமி.
நான் நேற்று ஃபுல்லா கிளியரா பேசியிருந்தேன். இஷ்டம் இருந்தா பாருங்க, இஷ்டம் இல்லைன்னா யாருமே பார்க்க தேவையில்லைன்னு சொல்லியிருந்தேன்.
அதாவது நார்மலாக இது வந்து எப்படின்னா, இந்த கம்பேர் பண்ணல நான். ஸோ நீ அந்த அளவுக்கானலாம் கேட்காதீங்க. சினிமாவில் படத்துக்கு போய் படத்தில் டான்ஸ் ஆடுறவங்கள பார்த்து நீங்கள் ஏதாவது இந்த கேள்வியெல்லாம் கேட்க முடியுமா? ஏன்னா கேட்க முடியாது. நீங்கள் கேட்டாலும் அவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. அவங்க காதுக்கு நீங்கள் கேட்குற விஷயம் போகாது. எங்களுக்கு வருதுங்கிறதுனால நாங்கள் அதுக்கு ரியாக்ட் ஆகிறோம், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி நீங்கள் பேசுறதுலாம் ரியாக்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறோம் சாமி. ஆனால் முடிய மாட்டேங்குது சாமி. நாங்கள் பேசுகிற ஒவ்வொருத்தர் எப்படின்னா, நீங்கள் எல்லா யூடியூபர்ஸையும் எல்லாருக்குமே பேட் கமெண்ட்ஸ் வரும். ஸோ எல்லா கமெண்ட்ஸ்லையும் நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இவங்க யூடியூப் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்தாங்க, போக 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 ஆட்டிடியூட் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்களா சாமி. அது எப்படி நான் ஆட்டிடியூட்லாம் ஆகலை சாமி. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒருத்தர் வந்து எங்களை தான் பார்க்குறீங்க. ஆனால் எங்களுக்கு வந்து எப்படின்னா சப்ஸ்கிரைபர் நிறைய பேரை பார்க்குறோம், சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்களையும் பார்க்குறோம். எல்லாரும் ஒவ்வொரு கேரக்டர். இப்போ எப்படின்னா ரீசெண்டாக ஒன்று நடந்துச்சு, மாலை போட்டுருக்க சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். ரீசெண்டாக சாருக்கு வந்து பிறந்த நாளுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துச்சு. சாரு அதுக்கு வந்து எப்படின்னா ஸ்டோரி மென்ஷன் பண்ணி தேங்க்யூன்னு சொல்லி வச்சாங்க. ஓகேங்களா? அவங்க எப்படி சொல்ற சிஸ்டர்னு சொல்லி வச்சாங்க. ஓகே, போக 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 இப்போ ரீசெண்டாக நேற்று எப்படின்னு பார்த்தீங்கன்னா,
என்னத்துக்கு நான் சொல்றேன், நீங்க சொல்லாதீங்க, நான் சொல்றேன். ஹாப்பி பர்த்டே சிஸ்டர்னு அனுப்புனாங்க. நானும் thank you அப்படின்னு சொல்லி, இதுலதான் இன்ஸ்டாகிராம் மெசேஜ் நாங்கள் ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணாத காரணமே இதுதான். Thank you அப்படின்னு நான் தேங்க்யூன்னு அனுப்புனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக video call video call video call வந்துட்டே இருந்துச்சுனான்ட்டு, என்னங்க உங்க பிரச்சனையா வீடியோ கால் பண்றீங்கன்னு நான் கேட்டேன்.
அது வீடியோ கால் அட்டன் பண்ணி இல்லை, மெசேஜில் கேட்டேன்.
மெசேஜ்ல இப்போ என்ன பிரச்சனை, ஏன் கால் பண்ணிட்டே இருக்கீங்க வீடியோ கால் அப்படின்னு சொன்னேன். அது வந்து இப்போ ஒரு குழந்தையோட ஒரு போட்டோ வச்சிருக்காங்க.
அதாவது நாங்கள் பொண்ணுன்னு நினச்சோம்.
அதுவும் இல்லாம எப்படி அந்த ஒரு வார்த்தை கூட இல்லை, அது ரொம்ப தப்பான இது வார்த்தை பேசல, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு டி போட்டு டி போட்டு பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிருச்சு. அப்புறம் அஸ்வின் தான் ஃபோன் எடுத்து முன்னாடி,
நான் மாலை போடுறதுக்கு முன்னாடியா கரெக்டாக, அதனால் விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். ஸோ நான் ஃபோன் அட்டன் பண்ணி கிழிச்ச உடனே அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணாலும் அவங்களுக்கு போக மாட்டேங்குது ஸோ அந்த மாதிரி நாங்கள் நிறைய பேரை பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் மெசேஜும் பண்ணல காலும் பண்ணல. ஏன் அப்படி இருக்கீங்க?
அதாவது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹாய் அக்கா அண்ணா இது எல்லாமே மெசேஜ் அமைச்சிருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா பொடி அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் மெசேஜ் அக்செப்ட் பண்ணாததுனால மெசேஜ் எப்படியோ அக்செப்ட் பண்ணுவோம், திட்டினா அக்செப்ட் பண்ணிடுவாங்க, நம்மளை திருப்பி திட்டுறதுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை கெட்ட வார்த்தையில ஏதோ திட்டி விட்டுருக்கு. நாங்கள் அப்போ கூட அதை அக்செப்ட் பண்ணல. இப்போ நம்ம திட்டுறதுக்காக மறுபடியும் அக்செப்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரே வார்த்தையாக தான் சொல்றாங்க. இது எல்லாம் நீங்கள் எந்த யூடியூபர்ஸை கேட்டாலுமே அந்த யூடியூபர்ஸ் இதை சொல்லுவாங்க. ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறாங்க அப்படின்னா நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னும் போது திடீர்னு பார்த்தா கெட்ட வார்த்தை, இதை பார்க்குற நிறைய பேர் கூட இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்கலாம். திடீர்னு ஒரு கெட்ட வார்த்தை போட்டு மெசேஜ் அனுப்பிங்க, நம்ம வந்து திருப்பி திட்டுறதுக்காக ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டு நீ தான் அப்படின்னு சொல்லி பேசணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் மெசேஜே அனுப்பல, அதனால நீங்கள் திட்டினீங்கன்னா திருப்பி பேசுறதுக்காக அக்செப்ட் பண்ணுவீங்களா, அதுக்காக நான் உங்களை கெட்ட வார்த்தை பேசணும்னா அப்படின்னு சொல்லி அப்போ வந்து பேசுவாங்களா. ஸோ நல்ல ரெஸ்பெக்ட் இருக்கும்போது நாங்களே கூட பேசிடுவோம். ஆனால் இப்படி ஒரு கேரக்டர், இப்படி ஒரு
இன்னும் எத்தனையோ பேர் எங்ககிட்ட கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்கள் பேசி, அதான் எப்படின்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாதனால நாங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறோமா. நாங்களாம் போய் வாயை விட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பி ரிவெஞ்ச் மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால நாங்கள் யார்ட்டையும் பேசுறது இல்லை,
நல்லா பேசிட்டு இருப்பாங்க, மென்ஷன் ஸ்டோரி போடுவாங்க, அக்கா அண்ணி அண்ணா எல்லாம் போடுவாங்க. கடைசியில ஒரு வார்த்தை பேசிடுவாங்க, அது சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது.
அது நமக்கு அது செட் ஆகாது. அதனால தான் நான் அக்செப்ட் பண்ணிக்கல. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எக்கச்சக்கமாக கெட்ட வார்த்தை பேசி நம்ம அக்செப்ட் பண்ணி.
அதையும் மீறி நிறைய பேர் இந்த பேரா பேராவா அனுப்புவாங்க. நீங்க மோட்டிவேஷன்ஸும் நிறைய அனுப்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணி தேங்க்யூமா, உங்க வேர்ட்ஸ் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நான் நல்லா மனசார பேசுவேன்.
ஸோ இந்த மாதிரி அதான் இந்த மாதிரி நிறைய பேரை பார்க்கறதுனால எங்களுடைய கேரக்டர் வந்து மாறுது.
2 மெசேஜ் பண்ணாலும் மனசார பண்ணுவேன்.
அது உங்களுக்கு ஆட்டிடியூடாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து மற்ற எல்லாரையுமே ஜட்ஜ் பண்ணி பேச மாட்டோம். இந்த மாதிரி எங்களை பேசினவங்களை ஜட்ஜ் பண்ணி பேசுவோமா, அப்போ வந்து பார்க்குற எல்லாருக்கும் எப்படின்னா இவங்க ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்னு தோணும். மற்றபடி நாங்கள் ஆட்டிடியூட்லாம் காட்டலங்க. நீங்கள் எந்த யூடியூபர் கேட்டாலும் அவங்க மனநிலை இப்படி தான். நீங்களே நாளை பின்ன யூடியூப் ஆரம்பித்தாலும் உங்கள் மனநிலை இப்படி தான் ஆகும். ஏன்னா எவனே தெரியாமல் போகிறவன் வரவங்களாம் நம்மளை வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். போகிற வரவன் லைக் போட்டால் உனக்கு நல்லா இருக்குது, போகிற வரவன் திட்டினா உனக்கு வலிக்குதான்னு கேட்டால் வலிக்குது தான். வேற என்ன சாமி பண்ண முடியும்? யார் ரோட்டில் போகிறவங்க யாராவது நார்மலாக வந்து உங்களை மிதிச்சுட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து சரி ஓகே அப்படின்னு மன்னிக்கிறது தோணும். நார்மலாக ரோட்டில் போகிறவங்க யாராவது, உங்களுக்கே நான் யூடியூபர்னு நான் சொல்ல, நார்மலாக ரோட்டில் போகிறவங்களை சொல்கிறேன். நானே ரோட்டில் போகிறேன்னா யாராவது மிதிச்சுட்டு சாரி சொன்னாங்கன்னா ஆ சாரி பிரதர் அப்படின்னு சொல்லி போயிடும். அதாவது
அதை விட கொடுமை என்ன நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அதை விட கொடுமை என்னன்னா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போவோம், நானும் அஸ்வின் ஃபேமிலியாக சேர்ந்து போவோம், எல்லாம் யூடியூபர்ஸாக சேர்ந்து போவோம், எல்லாரும் போயிருக்கோம். கரெக்டாக ஒரு கும்பல்லேருந்து ஒரு 4-5 பசங்க வருவாங்க. வந்து கை கொடுக்க நீட்டுவாங்க. எனக்கு அந்த இடத்துல நான் வணக்கம் கையை இப்படி கூப்பி இப்படி ஓகேன்ட்டு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஆட்டிடியூட் நினச்சி ஃபுல்லாக பேசுறாங்க. ஏன்னா அவங்க ஃபுல்லாக ட்ரிங்க்ஸில் இருப்பாங்க, ஆட்டிடியூட் அப்படின்வாங்க. நம்மளும் கை கொடுக்கும் போது யாராக இருந்தாலும் கை கொடுக்கறதா நம்மளோட வழக்கம். அதனால கை கொடுத்தா வச்சுக்கோங்களேன், கை கொடுங்க இப்படி சீரியஸா எத்தனை டைம் எனக்கு இன்சிடென்ட் ஆயிருக்கு அப்படியே நான் கையை உதறுவேன்.
எனக்கு அந்த இடத்துல அஸ்வின்ட்ட சொல்ல முடியாது. சொன்னோம்னா அப்புறம் சண்டைக்கு போய் அடிச்சிருவாங்க. அதுக்காக ஒவ்வொரு இடத்துலயும் நான் அமைதியா அமைதியா வந்து அந்த இடத்த விட்டு தாண்டினதுக்கு அப்புறம் நான் அஸ்வின் கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுனாங்க அஸ்வின்.
இப்போ இந்த கையை இப்படி அமுக்கலன்ல, இந்த விஷயம் கூட அவங்க என்கிட்ட சொல்லி தான் நடந்துச்சு. ஸோ அதுக்காகவே எப்போ இருந்தாலும் நான் பக்கத்துல நின்னு பார்த்துப்பேன். நான் பார்க்காம ஏதாவது நடந்தால் மட்டும்தான், பார்க்காம ஏதாவது மாட்டினா மட்டும்தான் இந்த மாதிரி அவங்களே ரியாக்ட் ஆவாங்க. நான் நிறைய தடவை சொல்லிடுவேன், நான் உன் கூட இல்லைனாலுமே நீ ரியாக்ட் ஆகுறது ஆயிரம் சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உனக்கு அவனை அடிக்கணும், ரொம்ப இதாக இருக்கும், அவனை அடிக்கணும்னா தைரியமா அடி. யாரு நான் இருக்கிறேன் உனக்கு, அடிக்கிறதா இருந்தாலும் அடி, அவங்க வந்து இதாக பண்ணாங்கன்னா பண்ணு.
இப்ப ரீசெண்டா கூட அந்த சந்தையில வந்து ஒருத்தன் மேல உளுந்துட்டான்.
அது நான் சொல்றேன் பாருங்க, சந்தை பிளாக் பார்த்துருப்பீங்களா சாருஸ் லைஃப் ஸ்டைலில். அந்த சந்தைக்கு போயிட்டு வரும்போது செம்ம ட்ரிங்க் போல இருந்தாலும் நான் என்ன சொன்னேன், வரும்போதே சொல்லிட்டே தான் வரேன், யாராவது வந்து மேலே விழுகிற மாதிரி வந்தாங்க அப்படின்னா ஒரே தள்ளு தள்ளு, உனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா ஒரே தள்ளு தள்ளு அப்படின்னு சொல்லி முடிக்கல. அதே மாதிரியே ஒருத்தர் வாண்டடா வந்தாப்புல.
வந்து கைய மேல இப்படி ஏதோ வச்சுட்டு இப்படி சாஞ்சிட்டாங்க. வயசான ஒரு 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 40 45 இருக்கும்.
அதான் நம்ம ஊர்ல மோஸ்ட்லி இந்த மாதிரி வேலைத்தனம் பண்றதே இந்த வயசானவங்க தான். அது நிறைய பொண்ணுங்களுக்கு தெரியும், பசங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனா நிறைய பொண்ணுங்களுக்கு தெரியும். பாவம் நிறைய பொண்ணுங்க கஷ்டப்பட்டிருக்கு இந்த விஷயத்துல எல்லாம், அதுவும் வயசானவங்க கிட்ட.
சாஞ்சோடனே எனக்கு கோவம் வந்துச்சு. கையில வேற போன் எல்லாம் வச்சிருந்தேன். ஒரு கையை வச்சு டம்முன்னு ஒரு தட்டம் அப்படியே தள்ளாடிட்டு உழுக போயிட்டாங்க. அப்புறம் நான் அப்படியே வந்துட்டேன், சடசடன்னு நடந்து வந்துட்டேன்.
ஸோ இது நான் சாருக்குன்னு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பொண்ணுங்களுக்கு சொல்கிறேன், உங்களை காப்பாற்றுறதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் பக்கத்தில் ஹஸ்பண்டோ அண்ணன் தம்பி அப்பான்னு பக்கத்தில் யாராவது கூட இருப்பாங்கன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. யாராவது இல்லைனாலுமே உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. என்ன அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு இல்லைங்க, சரிங்களா? பயந்துட்டோ கூச்சப்பட்டுட்டோ இல்லை சொல்லக்கூடாது அசிங்கம் இந்த மாதிரிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ரோட்ல ஒருத்தன் வந்து நிறைய பேர் பண்ற விஷயம் என்ன தெரியுமா, இந்த பொண்ணு சொல்லாது, இந்த பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனை வந்தாலும் தெரியாது அப்படின்னு.
பொண்ணுங்க மோஸ்ட்லி எதுவும் வெளியே சொல்ல மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை.
அதுதான் பெரிய தப்பு, அதுதான் பெரிய தப்பு.
நானே அப்படிதான் இருக்கேன், நானே அப்படிதான் இருந்தேன்.
ஒரு தடவை உங்க காலனியை வச்சு அடிச்சாலோ இல்லை ஒரு தடவை ரோட்ல எல்லாரும் முன்னாடியும் இதை தான் பண்ணான்னு எல்லாரும் முன்னாடியும் கத்தி சட்டையை பிடிச்சாலுமே அந்த பையன் அதுக்கப்புறம் உங்ககிட்ட பண்ண மாட்டான். மற்ற அது திருந்துற ஜென்மமா இருந்தா கண்டிப்பா மற்றவங்க கிட்டலாம் அதை பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யார் பண்ணாலுமே உங்களுக்கு தைரியம் வந்துடும், என்ன வேணா பண்ற நான் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இப்ப வரைக்குமே ரோட்ல தனியா போங்க தைரியம், அதனால அது பண்ணா மட்டும்தான் வரும். என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், எவனா இருந்தாலும் பாத்துக்கலாங்கிற தைரியம் அப்ப மட்டும்தான் வருமே தவிர கடைசி வரைக்கும் நீங்க வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துட்டு இருக்கணும். நீங்க வெளியே போறதுக்கு உங்க அப்பா அம்மா பயப்படுவாங்க, நம்ம புள்ள பாவம் பயப்படுவாங்க. நீங்க இந்த மாதிரி தைரியமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா எங்க இருந்தாலும் தைரியமா இருப்பாங்க.
ஆம்பளைங்க இருக்கும்போது புருஷனோ இல்ல அப்பா அண்ணன் யார் இருந்தாலும் சரி, இருக்கும்போதே இதெல்லாம் பண்றானுங்க அப்படின்னா நம்ம யாரும் இல்லாம போனா என்ன பண்ணுவானுங்க? நான் ஒவ்வொரு டைமும் அதான் யோசிக்கிறேன்.
இருக்கும்போது பண்ணாலுமே சொல்லிருங்க, அந்த இடத்துல பிரச்சனை ஐயோ வேணாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சரி உங்களுக்கு பிரச்சனை நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இதே மாதிரி வேற ஒரு பொண்ணுக்கு நினைக்கும்.
நம்ம அந்த இடத்துல பிரச்சனை பண்ணக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, ஏன்னா நம்மளோட இதுவும் இருக்கு, நான் எல்லாம் நம்மளை சுத்தி பார்ப்பாங்க அப்படின்ற மைண்ட் செட் தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அப்படியே ஓப்பனா அப்படியே பிஹேவ் பண்ணலான்னு.
ஸோ ஆமாம், ஓப்பனாக பிஹேவ் பண்ணுங்க. நான் இருந்தாலும் ஓப்பனாக என்கிட்ட சொல்லியிருக்கணும். அவங்களுக்கு என்ன பயம்னா, இவன் ஏதாவது சண்டைக்கு போயிட்டான் அப்படின்னா நாளை பின்ன ஏதாவது கேஸ் வந்துடும், அந்த மாதிரி அந்த பயப்படுறாங்க. அதெல்லாம் இல்லை, வந்தால் என்ன தப்பே இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையாக பண்ணணும். எத்தனை பேரை பார்த்துருப்போம், சின்ன சின்ன குழந்தைங்க, அது எல்லாமே இந்த மாதிரி ஆளுங்களால தான் நிறைய பேர் பாவம் கஷ்டப்படுறாங்க. அதை ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறது நம்மளாவே இருக்கட்டும். இது எல்லாரையும் தூண்டி விடுற விதமாக இருந்தாலும் பரவாயில்ல. என்ன, ஏன்னா எல்லா பொண்ணுங்களையும் தூண்டி விடுறியான்னு நிறைய பேர் கேட்பாங்க. தூண்டுற விதமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எதாக இருந்தாலும் தைரியமாக பண்ணுங்க. சரியா? எனக்கு எப்படி சொல்கிறது, மற்ற பொண்ணுங்களே இல்லை, என் வீட்டு பொண்ணுங்களுக்கே ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா நீ தைரியமாக பண்ணு, பார்த்துக்கலாம், என்ன உள்ளே போகிறதா போ பார்த்துக்கலாம். இவனுங்க மாதிரி ஆளுங்களுக்குலாம் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு வச்சுங்களேன், நாளைய பின்ன நம்ம புள்ள குட்டியோ இல்லை வேறு யாராவது ஒரு புள்ள குட்டியோ தப்பிக்கும். அதுக்கு இதை பண்ணிட்டு நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சாமி சரணம்.
இப்போ ஓகே, இந்த டாக் அப்படியே விட்டுடலாம். சாமி கொஞ்சம் டெரர் ஆயிட்டாரு.
ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன், மாலை போட்டிருக்கேங்கிறத மறந்துட்டேன்.
வைங்க வைங்க, பூண்டை வைங்க.
ஸோ சாமி கூல்.
ஓகே, இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோ, பருப்பு கொஞ்சம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம விசில் எடுத்தால் தான். பருப்பு எவ்வளோ விசில் விட்டாலும் எனக்கு வேகவே மாட்டேங்குது, அது ஏன்னே தெரில. அப்போ இந்த டைம் ஒரு 10 விசில் விட்டு பார்ப்போம். கொஞ்சம் விசில் அதிகமாக விட்டால் கீழே வேற அடி பிடிச்சிருது. கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்கணும். செப்பல் வேற போடக்கூடாதா, கால் ரொம்ப வலிக்குது.
சாமி காய்கறிலாம் வெளியே வச்சிருக்கீங்க சாமி.
இந்தோ சாமி, எல்லாமே ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். சாம்பாரும் பொரியலும் மட்டும் வெந்துட்டுருக்கு. அது முடிச்ச உடனே சாப்பாடு வச்சிருவேன். எனக்கு ரசம் வைக்க தெரியாது, ஸோ அது மட்டும் அஸ்வின் வைப்பாங்க. மற்றபடி எல்லாமே நான் செஞ்சுட்டேன். சாப்பாடு மட்டும் வச்சா போதும் வெந்ததுக்கப்புறம்.
எப்படியோ அவங்ககிட்ட பேச்சை கொடுத்துட்டு சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு, சாம்பார், ரசம் நான் வச்சது. உனக்கு ரசம் வைக்க வராது, அப்பளமும் வைக்க வராதா?
அப்பளமும் பொரியல் நான் என்ன பொரிச்சேன்?
அதுதான் கேட்குறேன், அப்பளமும் பொரிக்க வராதா?
ரசம், அப்பளம், அந்த எண்ணெய் பொருள் எதுவுமே பொரிப்பாங்க.
அப்படியா? சாம்பார்ல என்ன ஊத்தலையா?
அது ஓகே,
பொரியல்ல என்ன?
அதெல்லாம் ஓகே.
சாமி சரணம்,
இந்த அப்பளம் பொரிக்கிறது, வடகம் பொரிக்கிறது வராது.
சாமி சரணம். உட்காருங்க, பரவாயில்ல. அப்பளம் என்ன என்ன குறைஞ்சா போயிடுவோம் சாமி. சாமி சரணம். உட்காருங்க சாமி.
சூடா காய்கறி தான் வெந்திருக்கான்னு கொஞ்சம் டவுட்டு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சாமி.
இந்த கத்திரிக்காய் ஓகே தான், லைட்டா
அவ்வளோ நேரம் வேக வச்சும் இப்போதான்.
அப்புறம் போங்க சாமி. சாமி சாமி
குறை நிறை.
சாமி நேரம்.
உப்பு கரெக்டாக இருக்குங்களா?
ஸோ சாப்பிட்டாச்சு எல்லாமே. சாப்பிட்டுட்டு சார் வந்து இப்போ உட்காந்து எடிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாமி சார் அவங்க வந்து கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. ஏன்னா காலைலேருந்தே டயர்டு. காலைல நான் வந்து கரெக்டாக 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பிட்டேன். அவரும் வந்து சீக்கிரம் எந்திரிக்கிறாரு. நைட்டு வந்து சரியான தூக்கம் இல்லை, அதான் உண்மை. நைட்டு நான் எப்போவுமே லேட்டாக தூங்கி பழகிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே நைட் ஆனால் தூக்கமே வரமாட்டேங்குது. அப்படியே டைம் அப்படியே போயிட்டே இருக்குது. 2 மணி நேரத்தில் நான் 1 மணி நம்ம தான் படுத்தேன். அதனால் இப்போ கொஞ்ச நேரம் தூங்கினா தான் முடியும். ஏன்னா தலையெல்லாம் செம வலிக்குது செம்மையாக. ஸோ இந்த vlog வந்து இதோட முடிச்சிருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்களுக்கு. பை.